பேருக்கு தான் கட்டணமில்லா விடுதி அது. கட்டணம் கொடுத்துட்டு தான் நான் அங்கே தங்கினேன்.
பச்சோந்தியாக நிறமாறும் vaishnavi. திமுகவின் தோழி விடுதிகளை பற்றி அன்றும் இன்றும் vaishnaviயின் முரண்பாடான கருத்து. அண்மையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தனக்கு பொறுப்பு கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் திமுகவில் இணைந்தவர்தான் vaishnavi. தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து விலகியது முதலே தமிழக வெற்றிக் கழகத்தை குறித்து பொய்த் தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகிறார். அவர் பொய்த் தகவல்களை தான் பரப்பி வருகிறார் என தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் நிரூபித்து காட்டியும் வருகின்றனர். தற்போது அவர் திமுகவில் இணைந்து திமுகவிற்கு சொம்பு தூக்கி பேசி வருகிறார்.
தோழி விடுதியில் நான் ஒரு நாள் தங்கியிருக்கேன். ரொம்ப வந்துட்டு ஒரு நீட்டான ஆம்பியன்ஸ். அதாவது
அண்மையில் அவர் திமுகவின் தோழி விடுதியை குறித்து பாராட்டி பேசியிருந்தார். ஆனால் இதே vaishnavi தமிழக வெற்றிக் கழகத்தில் இருந்தபோது அந்த தோழி விடுதியை குறித்து தரைக்குறைவாக பேசியிருந்தார்.
பேருக்கு தான் கட்டணமில்லா விடுதி அது. கட்டணம் கொடுத்துட்டு தான் நான் அங்கே தங்கினேன்.
இதிலிருந்தே இவர் வாயை திறந்தாலே பொய்தான் கூறி வருகிறார் என்பதை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம். பச்சோந்தியை விட வேகமாக நிறமாறுகிறார் இந்த vaishnavi. தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இருந்தபோது பேசியிருப்பது, திமுக அரசோட பெண்களுக்கான கட்டணமில்லா விடுதியில நான் ஒரு நாள் இருந்திருக்கேன். பேருக்கு தான் அது கட்டணமில்லா விடுதி, கட்டணம் கொடுத்துதான் நான் அதுல தங்கினேன். எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு பேர்ல கட்டணம் வாங்கிட்டு தான் அங்க அனுமதிக்கிறாங்க. பேருக்கு தான் அந்த மாதிரி நடத்துறாங்க. உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லை என்று பேசியிருந்தார். இதே vaishnavi தற்போது பேசியிருப்பது, தோழி விடுதியில் நான் ஒரு நாள் தங்கியிருக்கேன். எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்கும். எல்லா விதத்திலையும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். உள்ள நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்க ஒரு இன்சார்ஜ் லேடி இருப்பாங்க. ஏனோ தானோன்னு திட்டத்தை கொண்டு வராம ரொம்ப ப்ராப்பரா மக்களுக்கு பயனுள்ள வகையில நீட்டா இருக்கும் என்று பேசியுள்ளார். இடத்திற்கு தகுந்தாற் போல் மாற்றி மாற்றி பேசும் இந்த சுயநலவாதியான பச்சோந்தி vaishnavi தமிழக வெற்றி கழகத்திற்கு வேண்டாம், நீங்கள் திமுகவில் இருப்பதுதான் நல்லது என்று தமிழக வெற்றி கழக தோழர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.